முஃமின்களின் தாயார் உம்மு ஹபீபா ரம்லா பின்த் அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹுமா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள் பட்டியலில் ஒவ்வொரு பெண்மணிக்கும் தாயாருக்கும் பிரத்யேகமான தனித்துவமான ஒரு வரலாறு இருந்து கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்ப்பதில் ஆரம்ப காலத்தில் மும்முரமாக ஈடுபட்ட ஒருவர் தான் அபூ சுஃபியான். பிற்காலத்தில் இஸ்லாத்தை தழுவினார்கள். இஸ்லாத்தை எதிர்ப்பதில் மும்முரமாக இருந்த அவருடைய மகன் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதனை தொடர்ந்து, அதாவது நான்கு ஹலீஃபாக்களுடைய ஆட்சியை தொடர்ந்து மிகச்சிறந்த ஒரு இஸ்லாமிய ஆட்சியை நடாத்தியவராக போற்றப்படக்கூடிய ஒரு நிலைமை இருந்து கொண்டிருக்கிற இஸ்லாத்தை பாதுகாக்கக்கூடிய அரணாக அவர்கள் மாற்றமடைகிறார்கள். இந்த நிலைமைகள் எல்லாம் ஏற்பட்டது பிற்காலத்தில். ஆனால் உம்மு ஹபீபா ரம்லா பின்த் அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஆரம்பத்திலேயே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சிரேஷ்டமான ஒரு சஹாபிய பெண்மணியாக மாறுகிறார்கள். அன்று ஹபஷாவை நோக்கி இரண்டாவது தடவை ஹிஜ்ரத் செய்த பெருவாரியான மக்கள் தொகையில் எண்பத்து நான்கு லட்சம் அந்த மக்கள் தொகையில் இவர்களும் ஒருவராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அப்பொழுது அவருடைய கணவனாக இருந்த உபை உபைதுல்லாஹ் இப்னு ஜஹ்ஷ் அவர்களோடு தான் ஹிஜ்ரத் செய்கிறார்கள். அங்கே அவர்களுக்கு ஹபீபா என்று சொல்லக்கூடிய பெண் குழந்தை கிடைக்கிறது. அதன் பேரில் அதன் அடிப்படையில் தான் உம்மு ஹபீபா என்று அன்னை அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள். உபைதுல்லா அவர்கள் மதீனாவை, அதாவது யஸ்ரிப் செல்வதற்கு முன்னால் அவர்கள் மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்யவில்லை. அவர்கள் ஹபஷாவை நோக்கி செய்த ஹிஜ்ரத்தின் பொழுது அங்கே மதம் மாறிவிடுகிறார்கள். மனமாற்றங்கள் ஏற்பட்டு மதம் மாறி அவர்கள் குடிபோதைக்கு அடிமையாகி இப்படியான ஒரு நிலைமை அவர்களுக்கு ஏற்பட்டு ஏற்பட்டு விடுகிறது. தன்னுடைய மனைவியையும் அழைக்கிறார்கள். ஆனால் அந்த மனைவி அம்மையார் அவர்கள் பதிலளிக்கவில்லை. அவர்கள் இஸ்லாத்திலேயே நிலைத்து நிற்கிறார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை அவர்கள் அங்கே இருக்கும் பொழுது நஜாஷி மன்னனுக்கு தகவல் அனுப்பி தனக்கு அவர்களை திருமணம் முடித்து வைப்ப வைப்பதற்கு முன்வருமாறு கேட்கிறார். அந்த திருமண விடயத்தில் நஜாஷி மன்னன் அவர்கள் அழகான முறையில் என்ன செய்கிறார்கள் என்றால் நடந்து கொள்கிறார்கள். அங்கே நஜாஷி மன்னன் முன்னின்று நபி அவர்கள் வழங்க இருந்த அந்த மணக்கொடையை மகரை ஏறத்தாழ நானூறு திருகம்கள் வழங்கி மிக பெரிய விருந்தை படைக்கிறார்கள். மேலும் ஷரஹ்பீல் இப்னு ஹசனா அவர்களுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி பாதுகாப்பான முறையில் அன்னை அவர்களை அன்னை அவர்கள் அனுப்பி வைக்கப்படுகிறார்கள். நபி அவர்களுடனான திருமணம் ஹிஜ்ரி வருடம் ஏழில் நடைபெறுகிறது. அந்த நேரத்தில் அன்னை அவருடைய வயது முப்பத்தி ஆறாக இருந்து கொண்டிருக்கிறது. இஸ்லாத்துக்கு பல வகையிலும் எதிரும் புதிருமாக இருந்து செயற்பட்ட குடும்பத்தில் முதலாவது பெருமதியான இந்த பெருபேறு இவ்வாறு வெளியேறி நபி அவர்களுக்கு மிகவும் நெருங்கிய உறவாக மாற்றம் பெறுகிறது. ஒரு சந்தர்ப்பத்தில் அன்னை அவர்களை சந்தித்து இஸ்லாத்தை அழிப்பதற்கு பல வகையிலும் திட்டமிட்டு நல்ல முறையில் திட்டமிட்ட, அதாவது பேச்சுவார்த்தைகளின் ஊடாக அழகிய போலியான நன்னடத்தைகளை காண்பித்து இஸ்லாத்தை குழி தோண்டி புதைப்பதற்கு முயற்சித்த ஒரு சந்தர்ப்பத்தில் தன்னுடைய அவர் அவர்களுடைய தந்தை அவர்கள் மகளாருடைய வீட்டுக்கு வருகிறார்கள். வந்து நபி அவர்கள் உட்காரக்கூடிய இடத்தில் உட்காருகிறார்கள். அன்னை அவர்கள் கூறுகிறார்கள், ஓ ஃபிராஷு ரசூலுல்லாஹி ஓ ஃபிராஷு ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அன்த இம்ரஉன் நஜிசுன் முஷ்ரிகுன். அது அல்லாஹ்வின் தூதருடைய இருப்பிடம், நீங்களோ அழுக்கான நிலைமையில் அல்லாஹ்வை நிராகரிக்கக்கூடிய நிலைமையில் இருந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று அவர்களை எழுப்பிவிட்ட ஒரு நிலைமை. அந்த அளவுக்கு ஈமானிய உறுதியோடு நின்று செயற்பட்ட ஒருவராக காணப்படுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் ஏறத்தாழ அறுபத்தி ஐந்து ஹதீசுகள் அன்னை அவர்கள் ரிவாயத் செய்தார்கள். அன்னை அவர்கள் தன்னுடைய சகோதரன் முஆவியா அவர்களை சந்திக்க திமிஸ்க் சென்ற நேரத்தில் வஃபாத்தாகினார்கள் என்று பெரும்பாலும் சொல்லப்படுகிறது. ஆனால் அதைவிட அதிகமாக அன்னை அவர்கள் ஹிஜ்ரி நாற்பத்து நான்கில் முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அவர்கள் வஃபாத்தாகி அவர்கள் பக்கி அல் கர்கதில் ஜன்னத்துல் பக்கியில் நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள் என்றும் வரலாற்று குறிப்புகள் இருந்து கொண்டிருக்கின்றன. ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், அன்னை அவர்கள் மர மரணிப்பதற்கு முன்னால் என்னை அழைத்தார்கள். கூறினார்கள், கது கேன யகூனு பைனனா மா யகூனு பைன தராயிர், எங்களுக்கு மத்தியில் சில மனக்கசப்புகள் ஏற்பட்டிருந்தன. அல்லாஹ் என்னையும் உங்களையும் மன்னிக்க வேண்டும் என்று. அந்த நேரத்தில் அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களும் கூறுகிறார்கள், அவ்வாறே ஆகட்டும், உங்களையும் என்னையும் அல்லாஹ் மன்னிக்கட்டும் என்று. அந்த நேரத்தில் அன்னை அவர்கள் கூறுகிறார்கள், நீங்கள் என்னை மகிழ்ச்சியுறச் செய்தீர்கள், என்னுடைய இறுதி தரு தருணத்தில் எனக்கு என்னை மன்னித்து நீங்கள் என்னை மகிழ்ச்சி அடைய வைத்தீர்கள், அல்லாஹ் உங்களையும் மகிழ்ச்சியுற வைப்பானாக என்று. உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களோடும் இவ்வாறே நடந்து கொண்டார்கள் என்று இது பற்றி அறிவிக்கக்கூடிய வாக்கிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். இதனைத் தொடர்ந்து நாங்கள் பார்க்க இருப்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பதினோராவது இடத்தில் நின்று பேசப்படுகின்ற அன்னை மைமூனா பின்துல் ஹாரிஸ் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி இதனைத் தொடர்ந்து நாங்கள் பார்ப்போம்.